Welcome to Gau kutty Narnavaa பயனுள்ள தகவல்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா, குழந்தைகளுக்கு வயிற்றுப்போக்கு இருக்கா, அப்போ இதை ட்ரை பண்ணுங்கள், உடனே வந்து வயிற்றுப்போக்கு சரியாகுதுங்க. பார்த்திங்கன்னா ரொம்ப உடல் நிலை சரியாமல் வயிற்றுப்போக்கு போயிட்டே இருந்துச்சு அப்படின்னா குழந்தைகளுக்கு கண்டிப்பாக இதை கொடுத்தீங்க அப்படின்னா உடனே இது நின்றுங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேன் எடுத்துக்கோங்க. அது கூட எலுமிச்சம்பழ சாறு, லெமன் ஜூஸ் வந்து நாலு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நம்ம குழந்தைகளுக்கு டீஹைட்ரேட் ஆகுது அப்படின்னா நிறைய தண்ணி கொடுத்துட்டே இருங்கங்க. வாட்டர் லெவலும் அதிகமாக இருக்கணும், வாட்டர் லெவல் குறையக்கூடாது குழந்தைகளுக்கு. வாட்டரில் அதாவது இந்த மாதிரி வயிற்றுப்போக்கு சமயத்தில் தண்ணி நிறைய கொடுக்கணும். இப்போ நாலு டேபிள் ஸ்பூன் வந்து லெமன் சூ ஜூஸ் வந்து நம்ம எடுத்துட்டோங்க. அது கூட கார்டமம் ஏலக்காய் வந்து ஒரு ஏழு சீட்ஸ் எடுத்துக்கலாங்க. எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து உங்கள் பேபிக்கு கொடுங்க. ஆனால் ஒரு வயசுக்கு மேலே இருக்கிற பேபிக்கு மட்டும் கொடுங்க. இது கொடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கமெண்டில் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.